வணக்கம், இது Kisukisu.com வழங்கக்கூடிய திரை விமர்சனம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகிறோம் விஜய் சேதுபதி மற்றும் நயன்தாராவின் நடிப்பில் விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் இசையமைப்பாளர் அனிருத்துடைய இசையமைப்பில் ஜார்சி வில்லியம்ஸின் ஒளிப்பதிவில் உருவான நானும் ரவுடிதான் திரைப்படம். பாண்டிச்சேரியில போலீஸ் இன்ஸ்பெக்டரான ராதிகா சரத்குமாருடைய பையனா விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இவர் அந்த ஏரியா இன்ஸ்பெக்டருடைய பையன் அப்படின்றனால சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கள், மாணவர்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறது அப்படின்னு அந்த ஏரியாவில தன்னை ஒரு ரவுடியா காட்டிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. இந்த நேரத்தில் தான் ஒரு நாள் நம்மளுடைய ஹீரோயினான நயன்தாராவை பாக்குறாங்க. பார்த்ததுமே அவங்க மேல காதல் வயமும் படுறாங்க. சோ நயன்தாராக்கு இந்த படத்துல ரெண்டு காதுமே கேட்காது. நேர்ல பேசுறவங்களுடைய வாய் உச்சரிப்பை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பேசுற திறன் கொண்டவங்களா நடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் விஜய் சேதுபதிக்கு தெரிய வருது. நயன்தாராவுடைய அப்பா ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர். இவர் லோக்கல் ரவுடியா இருக்கக்கூடிய பார்த்திபனை எதிர்க்கிறாரு. நயன்தாரா மூலமாவே ஒரு வெடிகுண்டு பார்சல் அனுப்பி அதை வெடிக்க வச்சு நயன்தாராவுடைய அம்மாவை கொல்றாரு பார்த்திபன். இதுல நயன்தாராவுக்கு ரெண்டு காதுமே கேட்காம போகுது. அதுக்கப்புறமா அவளுடைய அப்பாவையும் பார்த்திபன் கொன்றாரு. சோ தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் கொன்னது பார்த்திபன் தான் அப்படின்றது நயன்தாராவுக்கும் தெரிய வருது. அவரை கொல்றதுக்கு சரியான ஒரு ரவுடியை தேடி அலையிறாங்க ஹீரோயினான நயன்தாரா. அப்பதான் விஜய் சேதுபதி இவங்க கிட்ட தன்னுடைய காதலை சொல்ல வராங்க. நயன்தாரா தன்னுடைய அப்பாவை கொன்ன ரவுடிய கொலை செஞ்சாதான் அவங்கள காதலிப்பேன்னு சொல்றாங்க. முதல்ல யோசிக்கிற விஜய் சேதுபதி அதுக்கப்புறமா ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா விஜய் சேதுபதி கொஞ்சம் தயங்கின காரணத்தினால அவங்கள நிராகரிக்கிறாங்க நயன்தாரா. வேற ஒரு ரவுடிய தன்னோட திட்டத்துக்கு பயன்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நயன்தாரா கிட்ட நானும் ரவுடிதான் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக பல தகிடு தத்தம் செய்யறாரு விஜய் சேதுபதி. கடைசியில நயன்தாரா விஜய் சேதுபதி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திபனை எப்படி கொல்றது அப்படின்ற யோசிக்கிற டைம்ல தான் சென்னை ராயபுரத்துல பெரிய ரவுடியா இருக்கக்கூடிய நான் கடவுள் ராஜேந்திரன் கிட்ட வந்து பார்த்திபனை திட்டம் போட்டு எப்படி வீழ்த்துறது அப்படின்னு பயிற்சி எடுக்கிறாரு விஜய் சேதுபதி. கடைசியில பார்த்திபனை விஜய் சேதுபதி கொன்னாரா நயன்தாரா கூட இணைஞ்சாரா அப்படின்றதான் படத்துடைய மீதி கதை. சோ விஜய் சேதுபதி துரு துருன்ற இளைஞனா படம் ஃபுல்லா வந்திருக்காங்க. அழகான வசனங்கள், அழகான மேக்கப்னு அசத்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இது வரைக்கும் கிராமத்து இளைஞனா லோக்கல் பையனா பார்த்த இவரை இந்த படத்துல கொஞ்சம் மாடனா பார்க்கும்போது ரொம்ப அழகாவே தெரிகிறாரு.
நயன்தாரா இந்த படத்துல அழகு பதுமையாவே காட்சியளிக்கிறாங்க. இவங்க காது கேட்காதது மாதிரி நடிச்சிருக்கும் போது அந்த கதாபாத்திரமாவே ஒன்றி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். படத்துல இவங்களுக்கு நிறைய க்ளோஸ் அப் காட்சிகள் வச்சிருக்காங்க. எல்லாத்துலயும் ரொம்ப அழகாவே தெரியுறாங்க. அதுலயும் இந்த படத்துல அவங்க சொந்த குரல்ல பேசியிருக்காங்க. இவங்களுடைய குரல் இவங்க நடிப்புக்கு கச்சிதமா பொருந்திருக்கு. போடா பொடி படத்துக்கு அப்புறமா விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணிருக்க படம் தான் இந்த படம். சோ படம் முழுக்க காமெடி சரவெடிய கொளுத்தி போட்டிருக்காரு விக்னேஷ் சிவன். சரியான கதாபாத்திரங்கள், அளவான வசனங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் சரியா பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு. படத்துல பெரும்பாலான காட்சிகள் ரசிகர்களை திருப்திப்படுத்துற வகையில அமைஞ்சிருக்கதான் இந்த படத்துடைய சிறப்பா இருக்கு. படத்துக்கு இன்னொரு பெரிய பலம் தான் அனிருத்தோட இசை. பாடல்கள் எல்லாம் பட்டைய கிளப்புனாலும் பின்னணி இசை தான் காது கிழிக்கிற அளவுக்கு இருக்கு. சரி, மொத்தத்துல நானும் ரவுடிதான் படம் கலகல ரவுடி. நானும் ரவுடிதான் திரைப்படத்திற்கு Kisukisu.com வழங்கக்கூடிய மதிப்பெண் 100க்கு 41. மீண்டும் மற்றும் ஒரு திரை விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Kisukisu.com என்ற எங்களது இணையதளத்தோடு.